இன்னைக்கு நம்ம கேழ்வரகு மாவை பயன்படுத்தி இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிடி கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்காக 1/4 கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் சிவப்பு அவல் இருந்தால் கூட அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. மாவை சேர்த்துட்டு இது கூடவே அரைச்சி வச்சிருக்க அவல் மாவையும் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு அவல் எடுத்துட்டு அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாவையும் சேர்த்துட்டு இது கூடவே 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் சேர்த்துட்டு கொழுக்கட்டை செய்யும்போது ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஸ்பூன் வச்சு கலக்கிறதுனால அவ்வளோவா வந்து மிக்ஸ் ஆகாது. அதனால கையை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த மாவில் நாட்டு சர்க்கரை, தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி கை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துட்டு இந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணிடுங்க. தண்ணி வந்து ஆவி வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடான தண்ணியை இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. எடுத்ததுமே தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா அதுக்கு பதில் இந்த மாதிரி உடச்ச வெல்லத்தை தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி சுடுதண்ணிக்கு பதிலாக நீங்கள் அந்த தண்ணியை சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கொழுக்கட்டைக்கு நாட்டு சர்க்கரை அப்படியே சேர்த்துட்டேங்க. நாட்டு சர்க்கரையில் வந்து கல் தூசி எதுவுமே இருக்காது. நீங்கள் உடச்ச வெல்லம் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா மாவுல சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு இந்த பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுமே நீங்கள் கை போட்டு பிசைஞ்சிங்கன்னா தண்ணி சூடாக இருக்கிறதுனால மாவு பிசைய முடியாது. அதனால ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு மாவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து கொழுக்கட்டை சாப்பிடல ரொம்பவே வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பிடி கொழுக்கட்டையில் கண்டிப்பாக நெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நெய்யோட டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த மாவை பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு இந்த மாவை கை வச்சு லேசாக அந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்ததும் மூடி போட்டு வச்சுருங்க. இந்த மாவு இப்படியே ஒரு 3 நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. இந்த மாதிரி மாவை வந்து நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பிடி கொழுக்கட்டை செய்யும்போது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாகவும் மாவு நல்லா கெட்டியாகவும் வந்துடும். இப்போ கையில் மாவு எடுத்து காட்டுறேன் பாருங்க. மொதல் எந்த அளவுக்கு நல்லா தளர்வாக இருந்துச்சுன்னு இப்போ எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க. இதுக்கப்புறம் இந்த மாவை ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொழுக்கட்டை விரிசல் விழுகாமல் இருக்கும். இப்போ மாவு பிசைஞ்சதுமே உங்களுக்கு பிடி கொழுக்கட்டை எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாமே பிடி கொழுக்கட்டையாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லா மாவுமே கொழுக்கட்டையை தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொழுக்கட்டை வேக வச்சு எடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் சமையல் எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெயை பயன்படுத்திக்கோங்க.
இப்போ நெய் தடவுன இந்த இட்லி தட்டில் ஒவ்வொரு குழியிலையுமே ரெண்டு ரெண்டு கொழுக்கட்டையாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டையை வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுமே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கொழுக்கட்டை தட்டை அப்படியே வச்சுட்டு இதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்கு கரெக்டாக 5 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. கொழுக்கட்டை பார்க்கும்போது எந்த அளவுக்கு அருமையாக இருக்குது பாருங்க. இதை ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி எடுத்து விடுங்க. ஒன்னோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு இந்த கொழுக்கட்டை ரொம்பவே அருமையாக வெந்து வந்திருக்கு. கையில் தொட்டு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்க. மீதம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி கொழுக்கட்டையாக செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த கொழுக்கட்டை ஒரு நாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சுருந்து சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி கேழ்வரகு மாவை பயன்படுத்தி நீங்களும் இந்த மாதிரி இனிப்பு பிடி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.